Muharraq central market Bahrain.
நான் இப்போ வந்துட்டு Muharraq central market வந்திருக்கேன், மீன் மார்க்கெட்டுக்கு. இது உள்ளே போகிறேன், இந்த மார்க்கெட்டு உள்ளே வாங்க, அந்த மார்க்கெட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு ஒரு மீன் கடையில் நிற்கிறேன். இந்த மீன் பாருங்கள், இது பேர் ஹமோர்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப விலை உள்ள மீனுங்க. இதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்துட்டு சாஃபின்னு சொல்லுவாங்க. இந்த மீனெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மார்க்கெட்டு வந்துட்டு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எல்லாம் நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனியாக இடம் இருக்குது. நான் அந்த இடத்தையும் காமிக்கிறேன். மீனெல்லாம் விலையெல்லாம் வந்துட்டு நல்ல விலை தான். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஸ்லாம் போட்டு அது மேலே தான் மீனெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மார்க்கெட்டில் நான் சுற்றி பார்த்த வரைக்கும் மீன் தான் இருக்குது. அதில் ஐஸ்லாம் போட்டு வைக்கல, எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த மார்க்கெட்டை பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. இங்கே நிறைய வந்துட்டு அரபி கஸ்டமர் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இந்தியன் கஸ்டமர் ஏன்னு தெரியல, இங்கே வர்றது ரொம்ப கம்மி தான். நான் இங்கே உள்ளவங்கள்ட்ட பேசினேன், மீன் வந்துட்டு டெய்லி வரும், அன்னைக்கே அது முடிஞ்சிடும், மறுநாளும் ஃப்ரெஷ்ஷாக வரும்னு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு மீன் வந்துட்டு மறுநாள் ஸ்டாக் வைக்கிற மாதிரி தெரியலை. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரத்தமாக இருக்குது பாருங்கள். உண்மையில ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் இது. அவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம எத்தனை கிலோ சொல்கிறோமோ அதை கட் பண்ணி கொடுக்குறாங்க. அது எத்தனை சைஸாக வேணுமா இல்லை கிலோவாக வேணுமான்னு சொல்லிட்டோம்னா அது அந்த மாதிரி அவங்க அதை கட் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். கிளீனிங்கு கட்டிங்கெல்லாம் ஃப்ரீ தான், அதுக்கெல்லாம் அவங்க காசு வாங்கலை. அவங்க சொல்கிற விலை என்னவோ அதை மட்டும் பே பண்ணால் போதும், நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றும் பே பண்ண வேண்டாம். நம்ம போயிட்டு வேறு எதுவும் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வரும்போது அந்த மீனை க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்கும். இப்போ இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீட் மார்க்கெட் இருக்குது, வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குது. அதனால் இங்கே இந்த கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்குது. நானும் சில கண்ட்ரியில் சில மீன் மார்க்கெட்டெல்லாம் பார்த்துருக்குறேன். அங்கே நடக்கும்போதே மேலெல்லாம் தண்ணி தெறிக்கும், அவ்வளோ வாடையாகவும் இருக்கும். இது வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த கடையில் இந்த மீன் வந்துட்டு சாஃபி மீன், அந்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது வந்துட்டு சாஃபின்னு சொல்லுவாங்க. அது வந்து மேக்ஸிமம் அரபிகள் தான் சாப்பிடுவாங்க. அது நம்ம மக்கள் வந்துட்டு அதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஃப்ரை தான் பண்ண முடியும், இதில் குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரி தெரியல. இதெல்லாம் ஹமூரு, இது கிங் பீஸு, இதெல்லாம் எல்லா மக்களுமே சாப்பிடுவாங்க. அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது இறாலு, நம்ம செம்மீன் சொல்கிறோம் இல்லையா அது. அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சரியான விலையாக இருக்கும். இங்கே வந்துட்டு ஒரு கிலோ இறாலு மூணு தினாரு, மூணு தினார்னா ஆல்மோஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸு. நம்ம ஊர்லெல்லாம் இதே இறால் வாங்கினோம்னா ஒரு per kilo two thousand rupees கிட்ட வந்துடும். இங்கே வந்துட்டு நண்டெல்லாம் ரொம்ப விலை கம்மி தான். நண்டு வந்துட்டு ஒரு தினாருக்கு ஒரு கிலோ கிடைக்கும். நம்ம ஊரில் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ இவ்வளோ பெரிய நண்டு வாங்க முடியாது.
இவர் வந்துட்டு இப்போ வர மலையாளத்தில் சொல்ல போறாரு. மலையாளமும் சொல்லுங்க.
चलेगा चलेगा एंगे Muharraq central market बाहंगे नहीं मांगे।
எதுக்கு வாங்க? மீன் வாங்க வாங்க.
Kilimil fish.
ये कौन सा मच्छी है भाई?
King fish, king fish. Bahraini chana, Bahraini chana, English king fish.
King fish है। King fish वो आईकुरा भी बोलेगा ना, आईकुरा।
हाँ, इकुरा इकुरा।
ये कट करके भी देगा ना?
हाँ,
ये किलो कितना है?
Five dinar five hundred Bahrain.
ஒரு கிலோ அஞ்சு தினாறு ஐநூறு பில்ஸு. அப்போ பார்த்துங்க கிங் ஃபிஷ் எவ்வளோ விலை கூடன்னா, ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரியாணியா இல்லை வந்துட்டு ஃப்ரை பண்ணியா இல்லை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணியெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மண்டையை மட்டும் குழம்பு வச்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் தான் ஐக்கூரா கிங் ஃபிஷ். நம்ம ஊர்லேயும் கிங் ஃபிஷ்லாம் சொல்லுவாங்க. நல்ல ஒரு மீன் இது.
இந்த fish market timing வந்துட்டு காலைல ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் அது ஓப்பனில் இருக்கும். இங்கே வந்து பார்க்கிங்கெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ஏரியா வந்துட்டு மீன் வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுக்குற ஏரியா. இது மேலே எழுதியிருக்குது, மீன் கிளீனிங் ஸ்டால்னு சொல்லிட்டு எழுதியிருக்குது. நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.